பொதுவா தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டா எல்லாேருக்குமே தெரியும் அண்ணாமலை தான் அறவேக்காடு அரசியல் அண்ணாமலை ஒரு கத்துக்கூட்டி வாக்கு பெட்டி திறந்த பிறகு வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளோ தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும் ஒரு ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்கார் என்கிட்ட எல்லாம் வாங்கி கட்டிருக்கார் உங்களுக்கு செய்ய உங்களுக்கு செய்து வந்துடுச்சு ஆ போதும் எதம்மா கேஸு ஆயர்ரூவா நூறுபா குறைச்சதுனால ஆயர்ரூவாயா இருக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோழ போறி சிஎஸ்டியை போட்டு சிஎஸ்டி வரியை போட்டு வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க சாப்பிட்காரன் இல்லை தலைவா அது வேறு மாதிரி இதெல்லாம் தேர்தல் ரெண்டு தலைவா கத்துக்குட்டி அண்ணாமலைன்னு நான் சொன்னது சரிதானே அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொன்னது சரிதானே பற்றி இந்த முறை இந்த சுற்ற கேளு தலைவா போன முறை எல்லாம் ஒத்துழைப்பு என்ன எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் அண்ணாமலை என்ன எங்கள் அறவை எங்கள் தலைவரை இழிவாக பேசுகிறாரு அவருக்கு நாங்க துணை ஏன்னா நாங்க அவளே இழி பெறவியா? அரசு ஊழியர்கள் போனது சொல்றே கேளு. அட தொண்டர் உட எத்தனை தொண்டர்கள் சொன்னாங்க. மாநிலத்தை கெடுத்த ஆதிமுகா, மாநிலத்தை கண்டு கொண்டாத பாஜக இந்த கள்ளக் கூட்டணி மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாடு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண

இருக்கிறதுல அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர் மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற ம மம்மதையில் அவர் யார் மறைந்த தலைவர்களை குறைவாக மதிப்பிடுவது மதிக்காதது இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமாக பண்ணுறவர் அண்ணாமலை தான் அவர் போய் எங்கள் பொதுச்செயலரை சொல்கிறாருன்னா இதை காட்டுலேயும் ஒரு இது இருக்கா நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னால் இன்றைக்கி கத்துக்குட்டி ஆ அரசியல் அண்ணாமல் ஒரு கத்துக்குட்டி இன்றைக்கி சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா இது எப்பவுமே இருக்கிறதான் தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வாக்கு பெட்டியை திறந்த பிறகு தான் வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும் அப்போ அதுக்கு பிறகு அண்ணாமலை இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும் எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில் ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்னா எல்லா சமூகத்திலையும் எல்லா மதத்திலையும் அரவணைச்சு போகிற க அரசியல் இயக்கமாக இருக்கணும் ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல ஒரு மதத்தை முன்னிறுத்து நடத்துகிறது என்பதுதான் தான் இன்றைக்கி எல்லாருடைய மனவேதனை எனவே இந்த மாதிரி இதில் ஒரு கட்சியில் இன்றைக்கி கூட்டத்தை பார்த்த உடனே மோடிஜியை பார்த்து பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே அதெல்லாம் என்ன கூட்டம் அழைத்து வரப்பட்ட கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டமாக வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்குறாரு மோடிஜி பேர் நல்லா பேசுகிறாரு கேட்போம்னு வர்றாங்க அதில் இவர் மதப்பாகிடுறார் ரொம்பவும் இதாகிடுறார் ஓவராக இதுக்கெல்லாம் மத தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே இந்த மாதிரி இதாக பேசுறவங்களுக்கெல்லாம் நல்லா பதில் கொடுப்பாங்க அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன ஆளுங்கட்சி போனால் எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தால் இருக்கும் பச பசப்பா அப்படின்னு போகிறாங்க போகிறவங்க போகட்டும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை எங்களை பற்றி கவலை இல்லை ஆனால் அண்ணாமலை இப்படியெல்லாம் பேசுகிறது ஒரு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியுடைய பொதுச் இன்னைக்கு இன்றைக்கி இன்றைக்கி அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு ம முன்னாள் முதலமைச்சரை ஒரு பொதுச்செயலாளர் எங்கள் பொதுச் இன்றைக்கி மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ மாங்காய் இனித்தோம் அப்படின்ற மாதிரி மாங்காய் என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசினார்னா இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்காரு என்கிட்ட வாங்கி கட்டியிருக்கார் அண்ணாவை பற்றி பேசி எனவே இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டார் இப்போ எங்கள் தலைவர் எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசுகிறாருன்னா உண்மையிலேயே அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம் ஆ உங்களுக்கு சே உங்களுக்கு செய்தி வந்துடுச்சு ஆ போதும் உங்களை எதிர்பார்த்தது எழுதி நானூற்றம்பது ரூபா வித்த சிலிண்டர் இன்றைக்கி எவ்வளவு ஊரில் கேஸு இன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூவா என்மாப்பா என்னம்மா எவ்வளோம்மா எவ்வளோம்மா கேஸு ஆயரூபா நூறுரூவா குறைச்சதுனால ஆயரருவாயா ஆயரருவா பெட்ரோல் ஐம்பது அறுபது ரூபா விற்றுது இன்றைக்கி நூறுரூவா அதில் ரெண்டு ரூபா குறச்சிருக்காங்க டீசல் இப்போ குறைச்சிருக்காங்க ரெண்டு ரூபா எது எதுவுமே செய்யலை ஏரிக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோளப்போரி மாறிங்க என்ன சொல்கிறீங்க அப்பா உனக்கு நீங்கள்லாம் வந்திருப்பீங்க பெட்ரோல் போட்டிருப்பீங்க நீங்கள்லாம் முன்னால் எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க இப்போ எவ்வளோ செலவாகுது ஒரு டீ கடைக்கு போனால் ஒரு டீ கடை இப்போ டீ எவ்வளோப்பா

அவர் அண்ணாமலை தமிழ்நாட்டுடைய தலைவர் என்ன சொன்னார் எங்கள் அம்மாவை பற்றி அவர் என்ன சொன்னார் இன்றைக்கி மோடிஜிக்கு தெரியுதுங்க அப்போ கத்துக்குட்டி அண்ணாமலைன்னு நான் சொன்னது சரிதானே அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொன்னது சரிதானே எங்கள் முதலமைச்சர் எடப்பாடியாரை கூப்பிட்டு பாராட்டுறாரு பக்கத்தில் உட்காந்து மாலை வாங்குகிறாரு எட பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாரு அரவணைக்கிறாரு எங்கள் அண்ணன் எடப்பாடியாரை போல் ஆட்சி செய்யணும் மற்ற மாநில முதலமைச்சர்லான்னு சொல்லி கொரோனா காலத்தில் சொல்கிறாரு

ஒன்றே ஆறு லட்சம் ஓட்டு ஒரு லட்சத்தி நாற்பது ஒன்னே லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் என்னங்க என்ன மதிவான அது ஒத்துக்கிறியா அப்போ எங்களை யார் எழுத்தா இஸ்லாமியர்கள் போகவே முடியல நாங்கள் பள்ளிவாசலுக்கு போகிறோம் கூட்டிகிட்டு போனோம் முதல்ல போனோம் நாங்கள் தான் எங்கள் அன்னைக்கு எங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் இன்றைக்கி புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மேயர் வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் ஃபேவர் பிளாக் போட்டிருக்காரு அந்த பள்ளிவாசலுக்கு போனதுக்கு என்ன உடனே வரக்கூடாது தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்க பிஜேபி கூட்டணியோடு வரக்கூடாது சொன்னாங்க நீ ஊடகங்கள்லாம் அதை போட்டு அஇஅதிமுகவுக்கு எதிர்ப்பு இஸ்லாமியர் நுழைய விடவில்லை அப்படின்லாம் ஹெட்டிங் நியூஸ் போட்டேன் போட்டிங்களா போடலையா ஏன்னா அதுக்கும் அதுக்கும் தலையாமாவா அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர் இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் இந்த மாதிரி சமுதாயம்லாம் என்னாச்சு எங்களை வந்து பாரதிய ஜனதா வந்து ஆதரித்ததுனால தான் எங்களுக்கு வந்து சிறுபான்மையை ஓட்டு மக்கள் தமிழ்நாடு அதுவும் மதுரையில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஓட்டு உழுகாத காரணம் வேறு எந்த காரணமும் இல்லை கழக தொண்டர்கள் அருமையாக வேலை பார்த்தார்கள் எங்கள் எங்களுடைய பொதுச்செயலாளர் அருமையாக பம்படம்போல் வந்து வாக்கு சேகரித்தார் கூட்டம் கடல்னா திரண்டது எல்லோரும் நல்லா தான் வேலை பார்த்தான் இந்த தான் இப்போ அப்படி இல்லை நாங்கள் எதுக்குறோன்ற இஸ்லாமியர்களே இன்றைக்கி எங்களுக்கு பக்கம் இருக்காங்க சிறுபான்மை எங்கள் பக்கம் இருக்காங்க இந்த வாக்குகளை எப்படியாச்சும் இப்போ திமுகவுக்கு விழுகிற வாக்கு எங்களுக்கு விழுந்துடும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க எங்களை நாங்கள் பிஜேபிக்கு துணை போகிறோம் எப்படி பாருங்கள் அண்ணாமலை என்னன்னு எங்கள் அறவை எங்கள் தலைவரை இழிவா பேசுகிறாரு அவருக்கு நாங்கள் துணவம்மா ஏன்னா நாங்கள் நான் இழிபெறவியா புரட்சித்தலைவர் புரட்சித்தலை அம்மாவுடைய தொண்டர்கள் நாங்கள் எங்களுக்கு ஈடு இணையாக இது இல்லை குண்டவே தொண்டையில் வச்சு நாங்கள் வாழ்ந்த தலைவனுடைய பரம்பரைப்பானாங்க நாங்கள் எங்களை போய் இப்படிலாம் அந்த இது திமுகவே என்ன இன்றைக்கி பயந்து போயிருக்காங்க சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு வாக்களித்துருவாங்க நம்ம ஒன்றுமே செய்யலையே இந்த மூணு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி நேரத்தில் அது ரெண்டாவது மதிவான உனக்கு தான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நீ இத மாதிரி கேள்வி கேட்க முன்னால் உட்காந்து ஏதாச்சும் அறிவுபூர்வமான கேள்வி கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது அரசு ஊழியர்கள் போனது சொல்ற கேளு தொண்டர்கள் போன்ற எத்தனை தொண்டர்கள் சொன்னாங்க சொல்ற கேளு தெளிவா அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு அரசு ஊழியர் எதிர்பார்த்தாங்க வேற நம்ம முதல்வரே எதிர்பார்த்தாங்க வந்திருக்காரு வருவார் அவருக்கு நம்ம வாக்களிக்கணும் திமுக வாக்களிக்கணும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் எல்லாம் சத்துணவு பணியாளர்கள் இத்தனை பேருடைய வாக்குகளும் இன்றைக்கி எல்லாரும் கால காலத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை அவங்களுக்கு அல்வா கொடுத்துருச்சு இந்த அரசு திமுக அரசு எனவே அந்த மக்கள்லாம் இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்க அதிமுகவுக்கு வாக்களித்துருவாங்கன்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி இவர் பேசுகிறாரு யார் முதலமைச்சரே எங்கள் திமுகவை இதாக பேசுகிறார் பிஜேபிக்கு நாங்கள் பிடி மாசியர் வர்றோம்ன்றார் அங்கே இருக்கிற தலைவர் என்னென்னா அவன் இருக்கிற கடுப்பில் நம்ம கூ கூட்டு கூப்பிட்டு வரலையே அப்படின்ட்டு இந்த மாதிரி எப்படி கூட்டணிக்கு கூப்பிட்டமே வரமாட்டேன்றாங்களே வரமாட்டேன்றாங்களே அப்படின்ட்டு இன்னும் அவர் என்னென்னா எங்கள் இழிவாக பேசுறாரு இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க என்ன மாதிரி பார்த்துட்டு தானே இருக்காங்க ஆ அப்படி பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்களுக்கு தெரியும் தீயாக வேலை பார்க்க போகிறான் தீயா தீயாக கழகத் தொண்டர் வேலை பார்க்க போகிறான் கலைஞருடைய அரசியல் கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவரை அசிங்கப்படுத்தி இந்த அம்மா கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன் ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞரு நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கும்னு நினைக்கிறார் போல இருக்கு அந்த மனசு செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது அவ்வளவு பண்ணியிருக்காரு நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக